மனிதர்கள் பூமியில் காலடி எடுத்து வைக்கும் முன்பே மாபெரும் விலங்குகள் உலகத்தை ஆட்சி செய்தன. அற்புதமான நிலவிலங்குகளிலிருந்து பயங்கரமான கடல் வேட்டைக்காரர்கள் வரை இவை பண்டைய பருவ அமைப்புகளை உருவாக்கின. இன்று எங்கள் கிரகத்தின் இருபது ஆச்சரியமான பழங்கால அசுர உயிரினங்கள் பற்றி அறிந்து கொள்வோம். ஒன்று. Spinosaurus, நதியின் பேரரசர். அறுபத்து ஒன்பது அடி நீளமுள்ள Spinosaurus வெறும் நில வேட்டைக்காரன் மட்டுமல்ல, அது நீர் மற்றும் நிலம் இரண்டையும் ஆட்சி செய்தது. நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த இச்சிறப்பு விலங்கு பழங்கால நதிகளில் பதுங்கி தனது பற்களால் மீன்களை வேட்டையாடியது. அதன் முதலை போல் கூர்மையான தாடை மற்றும் நஞ்சு துளைக்கும் நகங்களுடன் இது உண்மையான நீர்மிருகமாக நதிகளை ஆட்சி செய்தது. இரண்டு. Megalodon, கடலின் பயங்கர அரசன். அறுபத்து ஆறு அடி நீளமுள்ள ஒரு அசுர உயிரினத்தை கற்பனை செய்யுங்கள். இதன் ஒரு கடிப்பில் கூட திமிங்கலங்களை சாய்க்கும் சக்தி உள்ளது. மியோசின் முதல் பிளியோசின் பருவங்களில் ஆட்சி செய்த Megalodon ஆழ்கடலின் உண்மையான அச்சுறுத்தலாக இருந்தது. இந்த உயிரினங்கள் எழுபது ஆண்டுகள் வாழக்கூடியவை. கடல்களை ஆட்சி செய்த இவை ஒரு காரை முழுமையாக விழுங்கும் அளவுக்கு பறந்தவை. மூன்று. Argentinosaurus, நிலத்தின் பெரும் அதிசயம். நூறு அடி நீளமுள்ள Argentinosaurus பூமியில் நடந்ததிலேயே மிகப்பெரிய நில விலங்காக இருந்தது. தொன்னூற்றாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தென் அமெரிக்காவின் புல்வெளிகளில் காலடிச் சுவடுகள் பதித்த இது மரங்களை ஒரே கடிப்பில் விழுங்கும் திறன் கொண்டது. நூறு டன்களுக்கு மேல் எடையுள்ள இம்மாபெரும் உயிரினத்தை அக்காலத்தின் மிகப்பெரிய வேட்டை விலங்குகள் கூட எதிர்க்கவே அஞ்சின. நான்கு. Sarcosuchus, பழங்கால முதலை ராஜா. நூற்றி பத்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்கா முழுவதும் நதிகளில் பதுங்கியிருந்தது Sarcosuchus. நாற்பது அடி நீளமுள்ள எட்டு டன் எடையுள்ள இந்த அரக்க முதலை நதிக்கரையருகே வந்த டைனோசர்களை வேட்டையாடியது. அறுபது ஆண்டுகளுக்கும் அதிகமான ஆயுட்காலத்துடன் இது தனது பெரிய தாடை மற்றும் எலும்புகளை முறிக்க வல்ல பிடிப்பால் அனைத்து உயிரினங்களையும் அச்சுறுத்தியது. ஐந்து. Titanoboa, பெரிய பாம்பு. நாற்பத்து ஐந்து அடி நீளமுள்ள எண்ணெய் பீப்பாயைப் போல் தடித்த பாம்பை கற்பனை செய்யுங்கள். அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உலகை ஆட்சி செய்தது Titanoboa. முப்பது ஆண்டுகளுக்கும் மேல் உயிருடன் இருந்து இது முதலைகளை பெரும் ஆமைகளை கூட தனது பிளவேற்ற பிடியில் நசுக்கி ஒரே கணத்தில் முழுமையாக விழுங்கியது. ஆறு. Quetzalcoatlus, வானின் பேரரசன். முப்பத்து மூன்று அடி நீளமான சிறகுகளுடன் Quetzalcoatlus கிரெடேசியஸ் காலத்தில் வானத்தில் உலாவியது. அரை டன் எடையுடன் ஒரு மைல் தூரம் சிறகுகளை அசைக்காமல் இதன் மூலம் பறக்க முடியும். கூர்மையான அலகு கொண்டு இது எந்த உயிரினம் அதன் நிழலில் வந்தாலும் வேட்டையாடியது.
ஏழு. கிகனோட்டோசொரஸ், வேட்டை நகங்கள். நாற்பது அடி நீளமுள்ள கிகனோட்டோசொரஸ் பூமியில் நடந்த மிகப்பெரிய வேட்டைக்காரர்களில் ஒன்றாக இருந்தது. கூர்மையான நகங்களும் சக்தி வாய்ந்த தாடைகளும் கொண்டு கூட்டமாக வேட்டையாடியது. இதன் கூட்ட வேட்டைக்காரத்தன்மை இதை தொன்மையான உலகின் அசைக்க முடியாத பலமாக மாற்றியது. எட்டு. மோசாசொரஸ், கடலின் மகா ராட்சசன். கிரெடேஷியஸ் காலத்தில் கடல்களில் நீந்திய மோசாசொரஸ் ஒரு உச்ச வேட்டையாடியாக இருந்தது. ஐம்பது அடி நீளம் வரை வளரக்கூடிய இது பாம்பு போன்ற உடல் வடிவத்துடன் கூர்மையான பற்களும் வலுவான வாலும் கொண்டு வேட்டையாடியது. ஒன்பது. Deinosuchus, மாபெரும் முதலை. நவீன முதலைகளுக்கு முன்பு Deinosuchus இருந்தது. ஒரு பண்டைய ராட்சச முதலை, நாற்பது அடி நீளம் வரை வளரக்கூடியது. இது வட அமெரிக்காவின் ஆறுகளிலும் கடற்கரைகளிலும் ஆட்சி செய்தது. எலும்புகளை நசுக்கும் சக்தியுள்ள தாடைகளைக் கொண்ட இதன் பயங்கரமான வேட்டையாட்டுத் திறன் நதியை ஆளும் அதிகாரத்தை அளித்தது. பத்து. Therizinosaurus, கியாடிய உயிரினம். Therizinosaurus அதன் மிகப்பெரிய உயரத்துடனும் மூன்று அடி நீளமுள்ள கூர்மையான நகங்களுடனும் மற்ற எந்த டைனோசார்களையும் விட வித்தியாசமாக இருந்தது. அதன் பயங்கரமான தோற்றத்திற்கு பின்னால் இது ஒரு மூலிகை உண்ணி. பதினொன்று. Paraceratherium, பழைய கண்டாமிருகம். நாம் அறிந்த எந்த கால்நடைகளையும் விட பெரியதாக இருபத்து ஆறு அடி உயரமான தோள்களுடன் பதினைந்து டன் எடையுடன் இருந்த ஒரு உயிரினத்தை கற்பனை செய்யுங்கள். இதுவே Paraceratherium. முப்பத்து நான்கு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஆசியாவின் பசுமைமிக்க புல்வெளிகளில் இருந்த இந்த மாபெரும் மூலிகை உண்ணி தனது நீளமான கழுத்தும் கொம்பில்லாத தலையினையும் பயன்படுத்தி உயர்ந்த மரங்களிலிருந்து உணவு எடுத்துக்கொண்டது. பன்னிரண்டு. Liopleurodon, ஆழ்கடலின் வேட்டைக்காரன். ஜுராசிக் கடல்களின் மிகப்பெரிய வேட்டைக்காரன் Liopleurodon அதிவேகத்துடன் மற்றும் பயங்கர முறைமைக்குள் வேட்டையாடும் கடல் பல்லி ஆகும். இருபத்து ஐந்து அடி நீளமுள்ள இதன் நீளமான உடலும் வலுவான நீச்சல் அங்கங்களும் தண்ணீரை விரைந்து கடந்து செல்ல உதவின. நண்டு மற்றும் பெரிய கடல் பல்லிகளை வேட்டையாடின. ஜுராசிக் கடல்களின் உண்மையான அச்சுறுத்தலாக இருந்தது. நூறு ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இது கடல்களை ஆட்சி செய்தது. பதிமூன்று. Shastasaurus, பண்டைய கடல்களின் உண்மையான ராட்சசமாக இருந்தது Shastasaurus. எழுபது அடி நீளமுள்ள இவ்விஷயம் ட்ரயாசிக் காலத்தில் கடல்களை ஆட்சி செய்தது. அதன் ஒழுங்காக வடிவமைக்கப்பட்ட உடலும் நீண்ட மற்றும் வலுவான வாலும் அதது மிகப்பெரிய வேகத்துடன் நீந்த உதவின. இது கடல்களின் மிகப்பெரிய மிருகங்களில் ஒன்றாக இருந்தது. பதினான்கு. Pulmonoscorpius, பெரும் தேள்.
பூமியில் நடந்த மிகப்பெரிய தேள் எட்டு அடி நீளத்திற்கு வளர்ந்தது. தேவோனியன் காலத்தில் வாழ்ந்த இந்த பயங்கரமான ஆர்த்ரோபோட் பழங்கால காட்டுகளில் உலாவி அதன் வலுவான கடிப்புகள் மற்றும் நச்சுமுள் கொண்டு சிறிய உயிரினங்களை வேட்டையாடியது. பதினைந்து. Jaekelopterus பண்டைய கடல்களின் உண்மையான அரசன். எட்டு அடி நீளத்திற்கு வளரக்கூடிய இந்த கடல் உயிரினம் தேவோனியன் காலத்தின் கடல்களில் சுற்றியது. அதன் வலுவான கடிப்புகள் மற்றும் வேட்டையாடும் திறன்கள் இதனை அச்சுறுத்தும் உச்ச வேட்டையாடியாக மாற்றின. பண்டைய கடல்களை ஆட்சி செய்த இது எந்த வேட்டையாடியும் தப்பிக்க முடியாத ஒரு கொடிய வேட்டைக்காரன். பதினாறு. Andrewsarchus ஓநாய் மிருகம். ஒரு ஓநாயின் அளவும் ஒரு பெரிய மிருகத்தின் கடிக்கும் சக்தியும் உள்ள உயிரினத்தை கற்பனை செய்யுங்கள். யோசியின் பருவத்தின் போது ஆசியாவின் பண்டைய நிலங்களில் சுற்றியிருந்து இது தனது வலுவான தாடைகளும் கூர்மையான பற்களும் கொண்டு வேட்டையாடியது. வேகத்திற்கும் சூழல் உணர்வுக்கும் பெயர் பெற்ற இந்த ஆபத்தான உயிரினம் அதன் காலத்தின் மிகப்பெரிய பயங்கர வேட்டையாடியாக இருந்தது. பதினேழு. Arthropleura மாபெரும் இலச்சிவண்டு. எட்டு அடி நீளமுள்ள மாபெரும் இலச்சிவண்டு பூமியில் நடந்த மிகப்பெரிய ஆர்த்ரோபோட் ஆகும். இதன் துண்டு துண்டாக இணைக்கப்பட்ட உடலும் எண்ணற்ற கால்களும் இதனை கார்போனிஃபெரஸ் காலத்தில் உயிர் பிழைக்க உதவின. இது பெரும் செடிகள் மற்றும் அழுகிய உயிர் பொருள்களை உணவாக எடுத்துக்கொண்டது. அதன் முரடான உடற்கட்டும் அதனை அந்த காலத்திலேயே மிகவும் வியப்பூட்டும் உயிரினமாக மாற்றியது. பதினெட்டு. Utahraptor ஆரம்ப கிரெடேஷஸ் காலத்தில் வாழ்ந்த பயங்கரமான ராப்டார் இனத்தை சேர்ந்தது. அதன் கூர்மையான நகங்கள், ஒரு வலுவான கடியும் அதிவேகமான நகர்வு திறன்களும் கொண்டிருந்தது. இருபது அடி நீளமுள்ள இது கூட்டமாக வேட்டையாடி பெரிய உயிரினங்களை வீழ்த்தியது. வேகத்திலும் கூர்மையான திட்டத்திலும் தலைசிறந்த இது பண்டைய நிலங்களை ஆட்சி செய்தது. பத்தொன்பது. Basilosaurus பண்டைய திமிங்கலம். நவீன திமிங்கலங்களுக்கு முன்னர் Basilosaurus கடல்களை ஆட்சி செய்தது. அறுபது அடி நீளமுள்ள இந்த பெரும் வேட்டைக்காரன் நாற்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தது. இதன் நீண்ட பாம்பு போன்ற உருவம் மற்றும் சிறிய ஆனால் பயன்படும் கால்கள் இதனை வேகமாக பிடிக்க உதவின. இருபது. Megalania பேரி உடும்பு. ஆஸ்திரேலியாவின் பண்டைய நிலங்களில் உலாவிய Megalania இருபத்து மூன்று அடி நீளமுள்ள மாபெரும் பல்லியாக இருந்தது. பிளைஸ்டோசின் பருவத்தின் போது நிலப்பரப்பை ஆட்சி செய்த இது வலுவான கால்களும் கூர்மையான நகங்களும் கொண்டு பெரிய உயிரினங்களை வேட்டையாடியது. தற்போதைய கோமோடோ டிராகன்களின் தொலைதூர உறவினர் Megalania எதிர்த்து நின்ற ஒவ்வொருவரையும் அச்சுறுத்தியது. இந்த மாபெரும் அசுர உயிரினங்கள் காலத்தால் மறைந்துவிட்டாலும் அவற்றின் மரபு புதைப்படிவங்களிலும் இன்று வாழும் உயிரினங்களிலும் தொடர்கின்றது. எந்த பழங்கால ராட்சசன் உங்களை அதிகம் கவர்ந்தது? கருத்துக்களில் சொல்லுங்கள். மேலும் மேலும் பண்டைய உலக அதிசயங்களை பார்ப்பதற்காக லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறவாதீர்கள்.
ஏஐ சைஃபை tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.